மே 3, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன். Today's Bible verse, Psalm 16:8. I have set the Lord always before me. ஜெபம் பிரேயர். அதிகமாக நேசிக்க ஏசப்பா, இன்றைக்கு கூட நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் எழும்பும் பொழுது உம்மையே எங்களுக்கு முன்பதாக வைக்கும்படி ஆசீர்வதிங்க அப்பா. ஏசப்பா, நாங்கள் காலையில் எழுந்த உடனே உம்மை துதிக்கணும், உமக்கு முதலிடம் கொடுக்கணும். மற்ற காரியங்களை எங்கள் கவனம் போடாதபடிக்கு எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் உமக்கு நாங்க எங்களுடைய நேரத்தை கொடுக்கணும் அப்பா. இன்றைக்கு கூட என்னோட கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. காலையில எழுந்த உடனேயே உமக்கென்று நேரத்தை ஒடுக்கும்படியான ஞானத்தை தாங்கப்பா. அநேக பேர் காலையில எழுந்த உடனேயே ஃபோன் பார்க்குறாங்க. இன்னும் அநேக பேர் அவரவர் வேலைகளை பார்க்கின்றார்கள். ஏசப்பா, இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை தாங்கப்பா. உமக்கு முதலிடம் கொடுக்கும்படியான ஞானத்தை தாங்கப்பா. ஏசப்பா, இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவருக்கும் உமக்கு முதலிடம் கொடுக்கபடியான ஞானத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஆமீன்.